ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சொல்கிறார், உங்களில் இரண்டாயிரத்தி ஐநூறு Nanmeigal செய்பவர்கள் யாராவது உண்டா? இரண்டாயிரத்தி ஐநூறு தீமைகள் செய்கிறவர்கள் உங்களில் யாராவது உண்டா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இரண்டாயிரத்தி ஐநூறு நன்மை, இரண்டாயிரத்தி ஐநூறு தீமை, இதை செய்கிற மனிதர்கள் யார் யா ரசூலல்லாஹ்? ஆம், இரண்டாயிரத்தி ஐநூறு நன்மைகளை பெற்றுத் தருகிற ஒரு இபாதத் உண்டு. ஆனால் என்னுடைய சமூகத்திலே இருக்கிற மக்கள், பெரும்பான்மையான மக்கள் அதில் மறந்து போய் விடுகிறார்கள், வீணடித்து விடுகிறார்கள் என்றார்கள். எப்படி யா ரசூலல்லாஹ்? அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு கணக்கு சொல்கிறார் பாருங்கள். அல்லாஹ்வுடைய கருணையை நீங்கள் இந்த இடத்திலே என எண்ணி பார்க்க வேண்டும். ரஹமானுடைய அன்பையும் ரஹமானுடைய கிருபையும் நீங்கள் இந்த இடத்திலே எண்ணி பார்க்க வேண்டும். நீங்கள் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு சுபஹானல்லாஹ் பத்து முறை, முப்பத்தி மூன்று முறை, முப்பத்தி மூன்று முறை சொன்னால் அதற்கு தனி கூலி, அது வேறு விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார், அல்லாஹ் எந்த அளவுக்கு கருணையாளன் பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுபஹானல்லாஹ் பத்து, அல்ஹம்துலில்லாஹ் பத்து, அல்லாஹு அக்பர் பத்து, ஒரு நாளைக்கு முப்பது, ஐந்து நேரத்திற்கு ஐமூன் பதினைந்து, நூத்தி ஐம்பது முறை நீங்கள் தஸ்பீஹ் சொல்லுகிறீர்கள். கிராமன் காத்திபின் என்கிற மலக்கு நூத்தி ஐம்பதை நூத்தி ஐம்பது நன்மையாக எழுதுகிறார்கள். இரவிலே நீங்கள் தூங்கச் செல்லுங்கள். தூங்கச் செல்லும் பொழுது சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று, அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூன்று, லா இலாஹ இல்லல்லாஹ் ஒன்று, நூறு முறை கிராமன் காத்திபின் நூறு நன்மையாக எழுதுகிறார்கள். நூறு தூங்கச் செல்லும் பொழுது உள்ள நன்மை, தொழுகைக்கு பிறகு ஓதுகிற தஸ்பீகளின் மூலம் நூத்தி ஐம்பது நன்மை, இருநூத்தி ஐம்பது நன்மை ஒரு அடியான் ஒரு பகல் பொழுதிலே இரவு காலையிலிருந்து இரவுக்குள் செய்து முடிக்கிறான். கருணையாளனாகிய அல்லாஹ் என்ன செய்கிறான் தெரியுமா? தன்னுடைய அடியான் தன்னை புகழ்ந்தான் என்பதற்காக வேண்டி, நேரம் ஒதுக்கி தன்னை அடியான் நினைவு கூர்ந்தான் என்பதற்காக வேண்டி, தொழுகை முடிந்தவுடனே சட்டென ஓடிச் செல்லாமல் அந்த இடத்திலே அமர்ந்து தன்னை நினைவு கூறினான் என்பதற்காக வேண்டி, தூங்கச் செல்லும் பொழுது உடனடியாக தூங்கச் செல்லாமல் அங்கேயும் தன்னை நினைவு கூர்ந்து உறங்கினான் என்பதற்காக வேண்டி, நூத்தி ஐம்பது வெறுமனே நூத்தி ஐம்பது நன்மைகளை பெற்றுத் தருகிற அந்த தொழுகையினுடைய கூலி ஆயிரத்தி ஐநூறாக அல்லாஹ் எழுதச் சொல்கிறான். இரவு நேரங்களிலே நீங்கள் நூறாக கணக்கிட்டு சொன்ன தஸ்பீஹுக்கு கூலி ஆயிரமாக அல்லாஹ் எழுதச் சொல்கிறானாம். இரண்டாயிரத்தி ஐநூறு நன்மை ஒரு நாளைக்கு, இரண்டாயிரத்தி ஐநூறு நன்மை, இரண்டாயிரத்தி ஐந்து இரண்டாயிரத்தி ஐநூறு தீமையும் அளிக்கப்படுதாம். எண்ணி பார்க்க முடிகிறதா உங்களால்? அல்லாஹ்வுடைய கருணையும் அல்லாஹ்வுடைய கிருபையையும் இந்த மனித சமூகம் புரிந்திருந்தால் வேறு யாரிடத்திலாவது சென்று உதவி தேடி இருப்பார்களா? அன்பார்ந்த சோழர்களே, இனி இப்படி ஒரு கணக்கு போட்டு பாருங்களேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார், தக்குவாவுடைய ஒரு அடியான், அல்லாஹுவை நினைத்து நினைத்தே தன்னுடைய வாழ்வை கழித்த ஒரு அடியான், அல்லாஹுவை நேசித்த ஒரு அடியான், உடல் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது நிறைய இபாதத்துகளை தன்னுடைய வாழ்விலே செய்த ஒரு அடியான், அல்லாஹுடைய அன்புக்குரிய ஒரு அடியான் நோய்வாய்ப்படுகிறார். மரணிப்பதற்கு சிறது மூன்று மாதம், நான்கு மாதம், ஐந்து மாதம் என தள்ளாத வயதிலே நோய்வாய்ப்படுகிறார். அல்லாஹ் வானவர்களை அழைத்து என்ன சொல்வான் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? படுத்த படுக்கையாக ஃபர்லான இபாதத்துகளை மட்டுமே செய்கிற அந்த அடியானுக்கு அல்லாஹ் வழங்குகிற கருணை என்ன தெரியுமா? உடல் ஆரோக்கியமாக அந்த அடியான் இருந்த பொழுது செய்த இபாதத்தின் எல்லா கூலியும் அவர் நோய்வாய்ப்பட்டிருந்த நேரத்தில் இபாதத்து செய்யாமல் இருந்தாரே அப்பொழுதும் அல்லாஹ் சேர்த்து எழுத சொல்லுவானாம். இதை விட ஒரு ரஹ்மானை உலகத்திலே நீங்கள் பார்க்க முடியுமா? இபாதத்து செய்யாமலேயே இபாதத்து செய்த கூலி யாருக்கு? அல்லாஹுவை நேசித்த அடியார்களுக்கு, அல்லாஹுனுடைய அன்பை பெறுவதற்காக வேண்டிய தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்தார்களே அந்த அடியார்களுக்கு. அன்பார்ந்த சோர்களே, சொர்க்கத்தில் நாமெல்லாம் ஆச்சரியப்படுகிற மக்கள் எல்லாம் சொர்க்கத்திலே இருப்பார்கள். இவர் எப்படி இந்த சொர்க்கத்திற்கு வந்தார் என்று நீங்கள் எல்லாம் ஆச்சரியப்படுகிற அளவுக்கு அல்லாஹ் நாடினால் எவ்வளவு பெரிய அநியாயக்காரனையும் அல்லாஹ் நாடினால் சொர்க்கத்திற்குள் விடுவான். ஒரு மிகப்பெரிய அநியாயக்காரனுடைய சம்பவத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். ஒரு அநியாயக்காரன் இருந்தானாம். வீதியிலே நடந்து வரும் பொழுது ஒரு நாய் நாக்கை தொங்க விட்டு தாகத்தின் காரணமாக, நாவறட்சியின் காரணமாக நாக்கை தொங்க போட்டு அந்த அடியானை பார்த்துக் கொண்டே இருந்ததாம். ஓ, நாய்க்கு தாகம் தாகம் ஏற்பட்டிருக்கிறது போலும் என நினைத்து தன்னுடைய காலுறையை கலட்டி கிணற்றுக்குள் இறங்கி காலுறையை தண்ணீரிலே நினைத்து கொண்டு வந்து அந்த நாயினுடைய தாகத்தை போர்த்தானாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் அநியாயக்காரனாக இருந்தும் அவன் அக்கிரமக்காரனாக இருந்தும் தன்னால் படைக்கப்பட்ட ஒரு உயிர் ஜீவராசியின் மீது இரக்கம் காட்டி தாகத்தை தீர்த்த ஒரே காரணத்திற்காக வேண்டி அவர் சொர்க்கவாசி, அவர் சொர்க்கவாசி. இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிகிறது அன்பார்ந்த சோர்களே? நாம் அற்பத்திலும் அற்பம் என நினைத்த இபாதத்துகள் அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது பார்த்தீர்களா? இஹ்லாஸ் என்பது அடிப்படையாக தேவை. இஹ்லாஸ் என்பது அடிப்படையாக தேவை. அழுது புலம்பி துஆ செய்து காரியம் அல்ல. தொழுது அழுது புரண்டு நெற்றியிலே தழும்பு வருகிற அளவுக்கு துஆ செய்து காரியம் அல்ல. அல்லாஹ் நம்மை பொருந்தி இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் எப்படி நாம் நடக்கிறோமோ அதே போல அல்லாஹ்வுடைய ஆலயம் தாண்டி நாம் நடக்கிறோமா என்பதுதான் மிக மிக முக்கியம். அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் எப்படி அவனை மட்டுமே நம்முடைய நாவு தஸ்பீஹ் செய்து கொண்டு பேணுதலாக இருக்கிறதோ அதே போன்று அல்லாஹ்வுடைய ஆலயம் தாண்டியும் நம்முடைய நாவுகள் எப்படி பரிமாற்றத்திலே ஈடுபடுகிறது என்பது மிக மிக முக்கியம். இதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்ப்பான். இதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்.